திரும்ப உயிராக்குற பத்தி கேட்கறியா? இன்னல்லாஹ ஃபாலிகுல் ஹப்பி வன்னவா யுஹ்ரிஜுல் ஹய்ய மினல் மையித்தி வ முஹ்ரிஜுல் மையித்தி மினல் ஹை ஸாலிகுமுல்லாஹு ஃபஅன்னா துஃபகூன். இறைவன் திரும்ப எழுப்புவானா என்று கேட்பவர்களுக்கு அல்லாஹ் கேட்கிறான். அல்லாஹ் என்ன செய்யறான்னு கேட்டா, கொட்டைகளையும் விதை விதைகளையும் அவன் தான் வெடித்து பிளக்க செய்து அதிலிருந்து ஜீவனை கொண்டு வருகிறான். ஒரு பேரிச்சம் கொட்டை இருக்கிறது, அதில் என்ன இருக்குது? ஒன்றுமே இல்லை. அதை உடைச்சி அதை பிளக்க வச்சு அதிலிருந்து பேரிச்ச மரத்தையே கொண்டு வர்றான், அதிலிருந்து பனை மரத்தை கொண்டு வர்றான், அதிலிருந்து தென்னை மரத்தை கொண்டு வர்றான். அப்ப விதைகளையும் பிளக்க வைக்கிறான், வித்துக்களையும் என்ன செய்கிறான்? அல்லாஹ் பிளக்க வைக்கிறான். ஒரு நெல்லுக்குள்ள இதெல்லாம் இருக்கு சொல்ல முடியுமா? ஒரு ஆலமரத்து விதை எப்படி எவ்வளவு பெருசா இருக்கு? ஒரு ஆலமரத்தினுடைய விதை இருக்குது பாருங்க, ஒரு கடுகை விட சின்னதா இருக்கும். அது உள்ளக்கத்தான் ஆலமரமே இருக்குது. அப்ப அதை வடிச்சு இதுக்குள்ள ஒரு ஆலமரம் இருக்குன்னா எவனா நம்புவானா அன்னைக்கு? இதை செஞ்சவன் நான். அதே மாதிரி உயிரோட உள்ளதுல இருந்து இறந்ததை கொண்டு வர்றேன், இறந்ததுல இருந்து உயிரோட உள்ளதை கொண்டு வர்றேன். உயிரோட உள்ளதுன்னா என்ன? ஒரு பறவை இருக்கிறது, அதுல இருந்து ஒரு முட்டை வருது, முட்டைக்கு உயிர் இல்லை, பறவைக்கு உயிர் இருக்கிறது. மறுபடியும் என்ன செய்யுது? முட்டையிலிருந்து உயிர் மரம் வருது. பறவைக்கு உயிர் இருக்குதுங்க, முட்டைக்கு உயிர் இருக்கு, ஓடுமா ஆடுமா? அது ஒண்ணுமே இல்லை. அதுக்கப்புறம் என்ன செய்யுது? அதுக்கு ஒரு குறிப்பிட்ட டெம்பரேச்சரை கொண்டு போய் போட்ட உடனே, குறிப்பிட்ட காலம் கடந்த உடனே அதுக்குள்ள ஒரு உயிர் உண்டாகி உயிரற்றதிலிருந்து உயிர் உள்ளது வருகிறது. உயிர் உள்ளது கோழியிலிருந்து முட்டை வருகிறது, மறுபடியும் முட்டையிலிருந்து கோழி வருகிறது. அப்ப உயிர் உள்ளதிலிருந்து உயிரற்றதும் உயிரற்றதிலிருந்து உயிர் உள்ளதையும் கொண்டு வர்றேனே, இப்படி எல்லாம் பண்ணக்கூடிய எனக்கு வந்து உன்னை உண்டாக்க முடியாதா? திருப்பி உண்டாக்க முடியாதான்னு நல்லா கேட்கிறான். அதே மாதிரி வந்து இன்னொன்று கேட்கிறான், ஃபன்துர் இலா ஆசாரி ரஹமத்தில்லா, அல்லாஹ்வுடைய அருளை, அருளுடைய அத்தாட்சிகளை நீங்கள் சிந்தித்து பாருங்கள். கைஃப யுஹீல் அர்ல பாதமோத்திஹா, பூமி வறண்டு போன பிறகு அதை எப்படி நான் உயிராக்குறேன்னு சிந்திச்சு பாருறா. அல்லாஹ் கேட்கிறான், இன்னதாலிக லமுஹில் மௌத்தா, இந்த இறைவன் தானடா இறந்தவர்களை உயிராக்குவான். உயிராக்கி காட்டுறான். காஞ்சி போய் கிடக்குது, வறண்டு போய் பூமி. அஞ்சு வருஷம் மழை இல்லை, பத்து வருஷம் மழை இல்லை. மழை இந்த பூ ஊரை விட்டு எல்லாரும் ஓடி போயிருப்பான். திடீர்னு ஒரு மழை பெய்யுது, யாரும் விதை போடலை, யாரும் தானியத்தை கொண்டு போய் புதைக்கல. திடீர்னு பார்த்தா அப்படி பச்சை பசேல்ண்டு. ஒரு வாரம் மழை பெஞ்ச பிறகு பார்த்தா என்ன ஆயிருது? செத்து போன பூமிக்குள்ள அதை அல்லாஹ் வந்து அதை காப்பாற்றி வைத்து அந்த விதைகள் என்ன விதைன்னு நமக்கு தெரியாது, வகை வகையான செடி கொடிகளை எல்லாம் செத்து போன பூமிக்கு கொஞ்சம் அப்படி தண்ணியை தான் தொளிக்கிறான். தொளிச்சோன்னு என்ன செய்யுது? பச்சை பசேல் என்று போர்வை போத்துனது போல, கம்பளி போத்துனது போல உசுராக்கி காட்டுறானே, எனக்கு இது முடியாதுன்னு சொல்றியா? இப்படிதான் நல்லா என்ன செய்யறான், இது மாதிரிலாம் கேட்கிறான். அல்லாஹுல்லதி அர்சல ரியாக ஃபதுசீரு சஹாபன் ஃபசுக்னாஹு இலா பலதி மையித்தின் ஃபஅஹ்யைனா பிஹில் அர்ல பாத மௌத்திஹா கதாலிக நுசூர். அல்லாஹ் தான் காற்றை அனுப்புகிறான், அது மேகத்தை உசுப்பி விரட்டி கொண்டே செல்கிறது. சென்று செத்து போன பூமியின் மீது அது பொழிகிறது. பொழிஞ்ச பிறகு அது உயிராகிறது. எங்கேயும் இருக்கிற தண்ணீரை விரட்டிக்கிட்டு வந்து கொட்ட வைக்கிறான் அல்லாஹ். எந்த இடத்தை வந்து அவன் செழிக்க நினைக்கிறானோ, செழிப்படைய வைக்க நினைக்கிறானோ அந்த இடத்துல தான் அது வந்து பொழியும். தண்ணி பல இடத்துல கடல்ல இருந்தும் மேகத்திலிருந்தும் எடுத்து வைத்திருக்கிறது. அது எங்க கொண்டு போய் பொழியணும்? இந்த இடத்தை ஹயாத்தாக்கணும்னு எல்லாம் நினைச்சா எங்கேயோ உள்ள ஒரு மேகத்தை என்ன செய்யறான், காத்து அனுப்புறான், கொண்டு போய் இந்த இடத்துல தள்ளு. அது வரைக்கும் விரட்டிக்கிட்டே வருது. எல்லாம் பார்க்கலாம், நம்ம ஊர்ல தான் மழை பெய்யும்னு ஏமாத்திட்டு இங்கே வந்துடும். மதுரையிலேருந்து என்ன செய்வான், ஆ மழை வர போதுமா, அது எங்கே போய் பெய்யும்? மதுரையில் புறப்பட்ட மேகம் மெட்ராஸில் வந்து கொட்டிட்டு போயிடும். மெட்ராஸில் தான் வருது, அந்த வருதுமா, இது எங்கே போயிடும்? டெல்லிக்கு போயிடும். அப்போ வந்து காற்றுகளை அனுப்பி எந்த இடத்தை நான் உயிர்ப்பிக்க நினைக்கிறேனோ அந்த இடத்துல கொண்டு போய் பிளான் பண்ணி முளைக்க வைக்கிறேனே, எனக்கு வந்து செத்து போன ஆட்களை உயிராக்குறது ஒரு பெரிய மேட்ரா? இப்படி நல்லா கேட்கிறான். இப்படி அவன் செய்கிற அந்த உயிரை உயிராக்குகிறது, தானியத்திலிருந்து முளைக்க செய்கிறது, இதுகளை எல்லாம் கேட்டுவிட்டு அல்லாஹ் கேட்கிறான், இது எனக்கு கஷ்டமா? இப்படி கேட்கிறான் அல்லாஹ். அது மாதிரி அல்லாஹ் கேட்கிறான், மா ஹல்குக்கும் வலா பாசுக்கும் இல்லா கனப்சிம் வாஹிதா. உங்களை எல்லாம் படைக்கிறதும் உங்களை எல்லாம் வந்து திரும்ப எழுப்புறதும் ஒரு மூச்சு போல, ஒரு உயிரை படைக்கிறது போல தான், பெரிய மேட்டரே கிடையாது, சின்ன விஷயம் எனக்கு. இப்படி நல்லா சொல்லி காட்டுறான். அப்ப இந்த மாதிரி அல்லாஹ் ரபுல் ஆலமீன் தன்னுடைய ஆற்றலையும் வல்லமையையும் நமக்கு முன்னால் எடுத்து காட்டி என்னால் படைக்க இயலும், அப்படி ஒரு வாழ்க்கை இருக்கிறது, அதை விளங்கிக்க. அதனால வந்து மரணத்திற்கு பிறகு ஒரு வாழ்க்கை இல்லைங்கிறது அன்றைக்கு வேண்டால் நம்புறது கஷ்டமா இருக்கலாம். என்றைக்கு இந்த நவீன விஞ்ஞான கண்டுபிடிப்புகள் எல்லாம் வருவதற்கு முன்னால் நம்ம நினைக்கலாம், நம்முடைய அந்த புழுதிகளுக்குள்ளேயே எத்தனை ஜீவன்கள் இருக்கிறது. இந்த புழுதி இருக்க புழுதி அள்ளி பார்த்து ஆய்வு பண்ணான்னு சொன்னா அதிலிருந்து மனிதனாலேயே நிறைய ஜீவன்களை உற்பத்தி பண்ண முடிகிற அளவுக்கு ஜீவன்கள் புதைந்து கிடக்கிறது. அதனால் நம்ம மக்கி போனாலும் மண்ணா போனாலும் ஒன்றும் இல்லாமல் ஆனாலும் நம்மால் திரும்ப உரு உருவாக முடியும். இறைவன் நாடினால் அதற்குரிய சுச்சுவேஷனை, அதுக்குரிய சூழ்நிலையை அவன் உண்டாக்கினானே ஆனால் திரும்ப வர முடியும். அதை கூடுங்க, விந்துல இருந்து தானே ஒரு மனுஷன் உருவாகிறான்னு கேள்விப்பட்டுட்டு இருந்தோம். இப்போ என்ன பண்ணிவிட்டாங்க, மரபணுல இருந்து உண்டாக்கலாம்னு சொல்றானே இல்லையா? இதுக்கு முன்னாடி வரைக்கும் என்ன சொல்லிட்டு இருந்தான், மனிதன் ஒரு மனிதன் அல்ல, எந்த உயிரினம் உருவாவதாக இருந்தாலும், ஹைவான் உருவாவதாக இருந்தால் அதுக்கு வந்து உயிரணு வேணும். உயிரணுனா என்ன? அதில் ஒரு ஆண் இருக்க வேண்டும், அந்த ஆணிலிருந்து வெளியாகக்கூடிய விந்து இருக்க வேண்டும், அந்த விந்துல வந்து உயிர் அணுக்கள் இருக்க வேண்டும். அது இருந்தால்தான் என்ன செய்ய முடியும், ஒரு மனு மனுஷ விந்திலிருந்து மனுஷன் உண்டாக்க முடியும், மாட்டு விந்திலிருந்து மாட்டை உண்டாக்க முடியும் அப்படின்னு தானே இது வரைக்கும் சொல்லிட்டு இருந்தான். இப்போ என்ன பண்ணிவிட்டான், உயிரணு தேவையில்லை, மரபணு போதும். மரபணுன்னா என்ன?
நம்ம சதையை கொஞ்சம் பிச்சு அதில் அணு இருக்குது. விந்துவில் இருக்கிற உயிரணு மாதிரி நம்முடைய சதையில் எந்த இடத்துல கிள்ளி எடுத்தீங்கன்னு வைங்க, இதுக்குள்ள ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான மரபணுக்கள் இருக்கிறது. ஒரு மிளகு அளவுக்கு ஒரு கடுகளவு எடுத்தீங்கன்னு சொன்னால் அதுக்குள்ளேயும் மரபணுக்கள் இருக்கிறது. அந்த மரபணுக்களை கருவறையில் செலுத்தி அதை கூட உருவாக்க, அதுக்கு பேர் குளோனிங்னு வச்சிருக்கிறான். குளோனிங் மூலமாக நாங்கள் குழந்தையை உருவாக்குங்கிறிய, இது உனக்கு முடியும், படைச்சவனுக்கு முடியாதா? உனக்கு முடியும், அல்லாவுக்கு முடியாதா? அப்போ நம்ம எதை வழங்கணும்? மரணத்திற்கு பிறகு வாழ்க்கை நிச்சயமாக உண்டு, படைச்சவனுக்கு முடியும். நம்ம முன்னாடி என்னென்ன பிரம்மாண்டமான அதிசயங்களை செய்திருக்கிறானோ அதையெல்லாம் சிந்தித்து பார்த்தோமையானால் இப்படிப்பட்ட ஒருத்தனுக்கு நம்மளை கிளப்புறது பெரிய மேட்ரா, நம்மளை உயிராக்குவது ஒரு பெரிய விஷயமா, திரும்ப நம்மளை பொழைக்க வைக்கிறது பெரிய க கஷ்டமான ஒரு காரியமா அப்படின்னு நினைத்தோமையானால் மரணத்திற்கு பிறகு ஒரு வாழ்க்கை இருக்குங்கிறத சந்தேகத்திற்கு இடமில்லாமல் அறிந்து கொள்ளலாம். இது மரணத்திற்கு பிறகு வாழ்க்கையை நம்ம நம்பிவிட்டோம். நம்பின பிறகு அடுத்து நம்ம என்ன செய்கிறோம்? மரணத்திற்கு பிறகு என்னென்ன விஷயங்கள் நிகழவிருக்கிறது என்பதை சொல்வதற்கு முன்னால் ஐம்பத்தி அஞ்சு வரைக்குமா? சரி, என்னென்ன விஷயங்கள் இருக்கிறது சொல்வதற்கு முன்னால் மரணத்துக்கு பிறகு மரண நேரத்தில் உள்ள சில செய்திகளை நம்ம கவனத்தில் வைத்துக்கணும். ஏன்னா மரணத்துக்கு பிறகு சொல்லி யூஸ் இல்லை, மரணத்திற்கு முன்னாடியே சில காரியங்களை நம்ம அறிந்து வைத்துக் கொண்டு அதற்கேற்ப நடந்தோமையானால் நமக்கு மரணத்திற்கு பிறகு உள்ள வாழ்க்கை வந்து பயன் தரும். அதில் ஃபர்ஸ்ட் அறிந்து கொள்ள வேண்டிய விஷயம் என்னன்னு கேட்டால், ஒரு மனிதன், ஒரு muslim, அல்லாஹ்வை நம்புகிற ஒரு muslim மரணத்திற்கு ஆசைப்படக்கூடாது. மரணத்திற்கு பிறகு ஒரு வாழ்க்கை இருக்குன்னு நம்பணும். எந்த ஒரு கட்டத்திலையும். அப்படிலாம் நம்ம நினைக்கிறோம். என்ன நினைக்கிறோம்? நமக்கு ஒரு வறுமை வந்துருச்சா செத்தா தேவலையே, நமக்கு ஒரு நோய் வந்துச்சா இதோட போயிட்டா தேவலையே, இப்போ அல்லாஹ் உசுரை எடுத்துட்டா தேவலையே, நமக்கு ஒரு சந்தோஷமே இல்லையா, தோல்விக்கு மேலே தோல்வியா, பரீட்சையில் ஃபெயில் ஆயிட்டோமா, நம்ம கதை முடிஞ்சுட்டா தேவலையே என்றெல்லாம் ஆசைப்படுவது ஒவ்வொரு மனுஷனுக்குள்ளேயும் உள்ள புதைந்து கிடக்கிறது. islam வந்து இதை மாதிரி இது செய்யக்கூடாது. நீ உனக்குன்னு ஒரு டயத்தை அல்லாஹ் நிர்ணயிச்சிருக்கிறான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றார்கள், ஃபர்ஸ்ட் நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டியது, எவ்வளவு நெருக்கடி சக்கராத்தில் நீங்க நிக்கிறீங்க, அப்ப கூட நீங்க என்னத்தை விரும்பணும்? இன்னும் கொஞ்சம் வாழத்தான் விரும்ப வேண்டும். ஏன்? சொர்க்கத்துக்கு போற நரக ஜட்ஜ்மெண்ட் தெரியல, இருக்கிற வரைக்கும் நான் நல்லது செஞ்சுட்டு போகலாம்னு நினைக்கணும். அதனால வந்து இப்பவே நான் சாவணும்னு விரும்பக்கூடாது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, லா யத்தமன்ன என்ன அஹதுக்குமுல் மௌத், உங்களில் யாரும் மரணத்திற்கு ஆசைப்படாதீர்கள். மின் லுர்ரின் அஸாபஹு, அவருக்கு ஏற்பட்ட துன்பத்தை பார்த்துவிட்டு மரணத்திற்கு ஆசைப்படக்கூடாது. இன்கான லாபுத்த ஃபாயிலன், அப்படி நீ ஆசைப்பட்டு தான் ஆவணும் என்று இருந்தால் இப்படி சொல்லு. எப்படி சொல்லணும்? அல்லாஹும்ம அஹயினி மாக்கானத்தில் ஹயாத்து ஹைரன்லி, இறைவா வாழ்வது எனக்கு நல்லதாக இருந்தால் என்னை வாழவை, சாவது எனக்கு நல்லதாக இருந்தால் சாகவை. அப்படிதான் கேட்கலாம். கேட்கறதா அந்த அதிகபட்சம் சாவக்கூடுன்னு கேட்கவே கூடாது. என்ன கேட்கணும்? தாங்க முடியல அல்ல, நான் இருக்கிறது தான் நல்லது என்று இருந்தால், மறுமை வெற்றிக்கு நல்லது என்று இருந்தால் இருக்கவை, நான் போறது தான் நல்லது என்று நீ விளங்கினால் போகவை. இப்படித்தான் கேட்கணுமே தவிர என் கதையை முடின்னு கேட்டக்கூடாது. என்ன துன்பம் வந்தாலும் என்ன கஷ்டம் வந்தாலும் இது மாதிரி அணுகக்கூடாது என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இது buhariயில ஆறாயிரத்தி முன்னூத்தி ஐம்பத்தி ஒன்று ஐயாயிரத்தி அறுநூத்தி எழுபத்தி ஒன்று ஆகிய ஹதீசுகளில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இது தொடர்பாக மேலும் சில விவரங்கள்லாம் இருக்கின்றன. இன்ஷா அல்லாஹ் அதை நாளை தினம் பார்க்கலாம். சொல்லுவாங்க.